Hi, welcome to Iraivi. இன்னைக்கு சுடியில செஸ்ட் கிட்ட வர problem த்தை வந்துட்டு எப்படி அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? வாங்க.
இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா பாடியிலேருந்து டைரெக்டாக அளவு எடுக்கிறவங்களுக்கு தான். நீங்கள் பழைய அளவு சுடி இருக்குது அப்படின்னா செஸ்ட்டு கிட்ட, அதாவது பாடி சுற்றளவு எந்த இடத்துல இருக்கோ ஆம்கோல் கிட்ட அந்த இடத்துல பாடி சுற்றளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா செஸ்ட்டு கிட்ட பார்த்தீங்கன்னா ஒன்பதரையிலேருந்து பத்தரை வரைக்கும் தான் நமக்கு வந்து உயரம் இருக்கும். ஸோ அதுலேருந்து அந்த ஒன்பதரை இன்ச்சு கிட்ட எவ்வளோ இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் ஒரு சுற்றளவு எடுத்துக்கலாம். பட் நான் சொல்கிற மெத்தட் வந்துட்டு பாடியிலேருந்து டைரெக்டாக அளவு எடுத்து தைக்கிறவங்களுக்கு தான். இந்த மெத்தட் வந்து யாருக்கு வந்து பொருந்தும் அப்படின்னா நல்லா பாடியாக இருக்கிறவங்க, அதாவது ஒரு முப்பத்தெட்டு நாற்பது நாற்பத்தி ரெண்டு அந்த மாதிரி பாடியாக இருப்பாங்க. ஸோ அவங்க பாடிக்கு தகுந்த மாதிரி செஸ்ட்டும் நல்லா பெருசாக இருக்கும். அவங்களுக்கு மட்டும்தான் இந்த மெத்தேடு. மற்றவங்களுக்கு வந்து வேறு மாதிரி பண்ணணும். நான் இவங்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். இதை நான் டைரெக்டாக பாடியிலேருந்து அளவு எடுத்திருக்கேன். இவங்களுக்கு பாடி சுற்றளவு வந்துட்டு பதினோரு இன்ச்சு. இது பாடி கிட்ட நான் மார்க் பண்ணிட்டேன். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எக்காரணத்து கொண்டும் பாடியில் அளவு எடுக்கிறப்ப செஸ்ட்டு கிட்ட ஒரு அளவும், அதாவது பாடி சுற்றளவு கிட்ட ஒரு அளவும், பஸ்ட்டு மேலே செஸ்ட்டுக்கு மேலே ஒரு அளவும் அப்படிலாம் நீங்கள் எடுக்க வேண்டாம். அப்படி எடுக்கிறப்ப அவங்களுக்கு இந்த இடத்துல, அதாவது ஆம்கோல் சைடு வர இடத்துல ரொம்ப டைட்டாக பிடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா அவங்க பாடியே நல்லா எப்படி இருக்குது, நல்லா குண்டாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இது வந்து தேவைப்படாது. நீங்கள் ஒரே ஒரு அளவு பஸ்ட்டுக்கு மேலே, அதாவது செஸ்ட்டுக்கு மே மேல் புறமாக எடுப்போம் இல்லைங்களா, அது மட்டும் எடுத்தீங்கன்னா போதும். ஸோ அது இங்கே மார்க் பண்ணிட்டேன். நான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஷேப் எடுக்கிற அளவு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இவங்களுக்கு வந்து ஷேப் எடுக்கிற இடத்துல பத்தே கால் இருக்குது, மார்க் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நீங்கள் இந்த மாதிரி நே ஸ்கேல் இருக்கு இல்லைங்களா, ஸ்ட்ரெயிட்டான ஸ்கேலு, அதில் இப்படி கோடு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நமக்கு தெரியும் அவங்களோட செஸ்ட் ஏரியா எப்படி இருக்குது, அதாவது ஷோல்டரில் இருந்துட்டு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா ஹைட்டு, அந்த ஹைட்டு நம்ம நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ அதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா நைன், அதாவது ஒன்பதரையிலிருந்து ஒரு பத்தரை டு பதினொன்று, அது ரொம்ப ஹைட்டாக இருந்தாங்கன்னா தான் பதினொன்று இருக்கும். ஸோ நார்மலாக ஹைட் இருக்கிறவங்களுக்கு ஒன்பதரை தான் இருக்கும். நான் பாருங்கள் மேலே தையலுக்கு அரைஞ்சு சேர்த்தி பத்து இன்ச்சு கிட்ட இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரியும் தான் இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு அந்த செஸ்ட்டுக்கிட்ட வந்து அகலத்தை அதிகப்படுத்தணும். அப்படி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு செஸ்ட் வந்து டைட்டாக இருக்கவே இருக்காது. ஏன்னா பெரிய ப்ராப்ளமே பாடி பெருசாக இருக்கிறவங்களுக்கு எப்படி ஸ்டிச் பண்ணாலும் செஸ்ட்டை அழுத்திக்கிட்டு இருக்காது, அசிங்கமாக இருக்குது பார்க்கறதுக்கு, பத்தாதுக்கு போட்டுக்கவும் கம்ஃபர்டபுளாக இல்லாமாங்க. அதுதான் மெயின் ரீசனு. ஸோ அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் மேலேருந்து இந்த அளவுக்கு தகுந்த மாதிரி லைட்டாக அந்த மாதிரி அதிகமாக ஒரு வளைவு கொடுக்கணும். ஸோ அப்படி கொடுக்குறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக அந்த செஸ்ட்டுக்கிட்ட அந்த டைட்னஸ் வரவே வராது. ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் தைக்கிறப்ப கண்டிப்பாக இப்படி லைட்டாக இப்படி வளைஞ்ச மாதிரி தான் தைக்கணும். நம்ம தான் ஹோல்ஸ் போட்டுருவோம் இல்லையா, ஸோ ஊசி மார்க் போடுறதுனால எல்லா துணிக்கும் வந்துடும். அதனால உங்களுக்கு தைக்கிறதுக்கும் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் ஸ்டிச் பண்ணி பாருங்கள், பர்ஃபெக்டான fitting இல் இருக்கும்.